ஓம் சாந்தி. 25/12/2023. இன்றைய முரளியின் வரதானம். சதா பாதுகாப்பு வளையத்திற்குள் பரமாத்மாவின் நிழல் குடையினை அனுபவம் செய்து மாயாவை வென்றவராகுக. இங்க மாயாவை வெல்ல வேண்டும் என்றால் போரிட வேண்டியதில்லை. மாயா கூட குஸ்தி சண்டையெல்லாம் போட வேண்டியது கிடையாது. மாயாவை நாம எதிர்த்தாக்குதல் புரியணும் அப்படின்னு கிடையாது. எந்த இடத்துல இருந்தோம்னா மாயா வரவே முடியாதோ அந்த இடத்துல இருக்கணுங்கிறாரு. பரமாத்மாவின் நிழல் குடையினை அனுபவம் செய்வது என்றால் பரமாத்மாவின் ஆசீர்வாதங்களுக்கு உரியவராக இருப்பது, பரமாத்மாவினுடைய இதய சிம்மாசனதாரியாவது, பரமாத்மாவின் ஆசீர்வாத கைகள் நம்ம மேல எப்பயுமே இருக்கிறது, பரமாத்மாவின் சக்தி வாய்ந்த திருஷ்டியின் கீழே நாம இருக்கிறது. சொல்லுவாங்க இல்லையா, ஜாதகத்துல கூட நம்ம லக்னத்துல குரு உட்காரணும்னு அவசியம் கிடையாது. நம்ம லக்னத்தை குரு வேற ஏதாவது ஒரு வீட்டிலிருந்து பார்த்தா கூட போதும். அதாவது நம்ம வீடு மேல குருவினுடைய பார்வை பட்டா கூட நமக்கு ராகு திசை சனி திசை எதுவுமே எதுவும் பண்ணாதும்பாங்க. குரு பார்வை இருக்குது இந்த பீரியட்ல, அதனால நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஜாதகம் பார்த்து. அதுபோல பாபா சொல்கின்றார், எப்பொழுது நீங்கள் சதா பரமாத்மாவின் குடை நிழலுக்குள்ள வந்துட்டீங்களோ அப்பொழுது மாயையை வென்றவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். பரமாத்மாவின் பார்வையே நம்ம மேல படுது, பரமாத்மாவின் குடை நிழல நம்ம சதா இருக்கிறோம் அப்படின்னா நாம எப்படிப்பட்ட உணர்வோடு இருக்கணும். மாயை எப்போ வரும்? நம்ம தேக உணர்வுல இருந்தாதான் வரும். நான் ஆத்ம உணர்வுல இருக்கும் பொழுது மாயை அங்க வரவே முடியாது. எங்க வெளிச்சம் இருக்குதோ அந்த இடத்துல இருள் இல்லாமல் போய் விடுகிறது அல்லவா? அது போல பாபா சொல்கின்றார், மாயையை வெல்லுவதற்கு நீங்க என்ன பண்ணணும்? பரமாத்மாவின் குடை நிழல்ல இருந்தாலே போதும் அப்படிங்கிறார். பாபாவும் நீங்களும் இதுவே பாதுகாப்பு வளையம். நம்ம மனசுல, நம்ம உணர்வுகள்ல நானும் பாபாவும், மே அவர் பாபா, இந்த உணர்வு இருந்துச்சுன்னா இது உங்களுக்கு பாதுகாப்பு வளையமாக செயல் புரியும். இந்த வளையமே பரமாத்மாவின் நிழல் குடையுமாகும்.
நானும் பாபாவும் இதுக்கு இடையில வேற யாராவது வந்தாதான் பிரச்சனை. இதுக்கு இடையில யாராவது வந்துட்டாங்கன்னா அப்போ அவர்களுடைய செயல், அவர்களுடைய உணர்வு, அவர்களுடைய எண்ணம் இது எல்லாமே நம்ம மீது பிரபாவத்தை ஏற்படுத்தும். அப்ப ஏதாவது ஒரு விகாரம் வந்துடும். அங்கே வந்து மோகம் வரலாம், அங்கே வந்து காமம் வரலாம், ஏதாவது ஒரு விகாரம் வரும். பாபாவும் நானும் இது நடுவில் எது வந்தாலும் அது கண்டிப்பாக மாயை வருவதற்கான வாசலாக அமைஞ்சிரும். அப்போ பாபா சொல்கின்றார், பாபாவும் நானும் இதுதான் பாதுகாப்பு வளையம், இதுதான் நிழல் குடை. இந்த குடை கீழே இருக்கிறவங்க அருகே வருவதற்கான தைரியம் மாயை கிட்ட இருக்காது. ராமாயணத்துல என்ன பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் வந்து ராமரை சீதை கிட்ட இருந்து பிரிச்சாங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மணனையும் பிரிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த லட்சியத்தின் கோடு லக்ஷ்மண் ரேகா அதிலிருந்தும் தாண்ட வச்சாங்க. அப்ப இந்த விஷயங்களெல்லாம் பண்ணதுனால தான் ராவணன் சீதையை அபகரித்தான். அது போல மாயை வெல்லணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நாம சதா பாபாவோட இருந்தாலே போதும். பிறகு முயற்சி, தடைகள், இன்னல்கள் இந்த வார்த்தைகளுக்கான அர்த்தமே தெரியாதவர்களாக ஆவீர்கள். பாபாவும் நானும் அப்படிங்கும் பொழுது சர்வசக்திவானின் துணை இருக்குது, சர்வசக்திவானின் பாலனை இருக்கிறது, சர்வசக்திவானின் அருள் இருக்கிறது, அன்பு இருக்கிறது. அங்கே அப்புறம் எப்படி முயற்சின்ற ஒரு விஷயம் இருக்கும்? தடை எப்படி இருக்கும்? இன்னல்கள் எப்படி இருக்கும்? அப்படின்னா இந்த வார்த்தைகளுக்கு அர்த்தமே நமக்கு விளங்காம போயிடும். சதா தந்தையின் இதயத்திற்குள் சதா பாதுகாப்பாக இருப்பீர்கள். இதுவே அனைத்திலும் எளிதான தீவிர வேகத்தில் சென்று மாயாவினை வெல்வதற்கான முயற்சியாகும். ஒரு மலை உங்களுக்கு முன்னாடி நிற்குதுன்னா சுத்தியில எடுத்து மலையை உடைச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நடந்து போகிறது ஈஸியா? மலையை இறகு மூலமாக பறந்து கடந்து செல்வது ஈஸியா? அப்போ மாயையை வெல்லுவதற்கு மாயையை கூட குஸ்தி சண்டை போடக்கூடாது, போரிடக்கூடாது. பாபா பக்கத்தில் இருந்தாலே மாயை நம்ம பக்கம் வர முடியாது. நன்றி பாபா. ஓம் சாந்தி.